இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
நாளை நடைபெற இருக்கும் அன்வார் துருன் போராட்டத்தில் இந்தியர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று வடக்குப்பட்டியிலிருந்து அன்று டிஏபியில் நன்கு அனுபவித்து ஏப்பம் விட்ட ஒருவர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்தியர்களை வாருங்கள், இந்தியர்களை வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், உரிமைக்காக போராடுகிறோம் என்று கூவிக்கொண்டிருக்கிறார். ஐயா பெரியவரே, ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். முன்பு இருந்த இந்தியர்கள் வேறு, இப்பொழுது இருக்கின்ற இளைய தலைமுறை வேறு. படித்தவர்கள், பண்பானவர்கள், அரசியல் நாகரிகம் தெரிந்தவர்கள், நல்லது கெட்டது அறிந்தவர்கள். அடுத்தவர் குடும்பத்தை பிரித்து ஆள்வது உங்களது பதிவு பெறாத கட்சியின் உரிமையாகும். இந்திய அமைச்சர் இல்லை என்று கூவிக்கொண்டிருக்கிறீர்கள். அதில் ஒரு சுயநலம் உங்களுக்கு துணை முதல்வர் பதவி நீட்டிக்கவில்லை என்று. அதனால்தான் அன்வார் இப்ராஹிம் மேல் பல குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறீர்கள். சிபாரிசு செய்ய வேண்டிய கட்சிகளை அமைதியாக இருக்கும்போது உங்கள் ரத்தம் ஏன் கொதிக்கிறது? கையூட்டு வாங்கி விட்டீர்களா பெரியவரே? முன்பு துன் சாமி வேறு அமைச்சராக இருந்தபோது திட்டி திட்டி தீர்த்தீர்கள். அது இப்பொழுது மறந்து போனதா இருக்கலாம், வயதாகிவிட்டதல்லவா? இருந்தாலும் சமுதாயத்தை ஏமாற்றி எப்படியாவது எதிர்கட்சி அணியில் புகுந்து அரசியல் லாபம் அடைந்து ஆட்டையை போடலாம் என்று கனவு காண்கிறீர்கள். எதிர்கட்சிகளிடம் நீங்கள் வாக்கு கொடுத்து விட்டீர்கள், நாங்கள் திரட்டி காட்டுகிறோம் என்று. அது நடக்குமா? உங்களையெல்லாம் நம்பி இறங்குவார்களா இந்தியர்கள்? நாளை பார்ப்போம். இன்னும் நாட்டில் எத்தனை காலத்திற்கு இந்தியர்களை அடகு வைத்து நீங்கள் ஆள பார்க்கிறீர்கள்? சம்பாதித்ததெல்லாம் போதும் ஐயா. வீட்டில் பேர குழந்தைகள் இருந்தால் அவர்களை பார்த்து கொள்ளுங்கள். இந்தியர்கள் முன்பு போல் அல்ல, தெளிந்த நீரோடையில் மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குட்டையை நீங்கள் குழப்பி விடாதீர்கள். சமுதாயம் சமுதாயம் என்று சொல்லி ஏப்பம் விட்டதெல்லாம் போதும். இன்னும் இந்த சமுதாயத்தை அடமானம் வைத்து ஆள நினைக்காதீர்கள். ஆலய பிரச்சனைகளை முன்னுக்கு கொண்டு வந்து ஆட்டையை போட நினைக்காதீர்கள். சுவரின் மேல் சில பூனைகள் நின்று கொண்டு சமயம் வரும்போது எந்த பக்கம் சாயலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் நாம் கண்டிப்பாக ஐபிஎஃப் தோழர்களை பாராட்டாமல் இருக்க முடியாது. துணிந்து எங்கள் கட்சி இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டோம் என்று துணிவான அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் அந்த தோழர்களுக்கு ஒரு சபாஷ். இந்தியர்களை விழித்துக் கொள்ளுங்கள். நம் சமுதாயம் அறுபது ஆண்டுகளாக அடிமைப்பட்டு இருந்துள்ளோம். இனியும் அப்படி இருக்க முடியாது. நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது நாட்டில். ஆதலால் வருங்கால நம்முடைய சந்ததியினரை நினைத்து ஒரு நிமிடம் யோசித்து நல்ல முடிவை நாம் எடுப்போம். சிவநேசனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது பன்னாட்டு தமிழ் கல்வி ஆராய்ச்சி நிறுவனம் வழங்கியது.
தமிழ் மொழி வளர்ச்சியை உலக அளவில் தொடர்ந்து முன்னெடுக்கும் இயக்கமாக பன்னாட்டு தமிழ் கல்வி ஆராய்ச்சி நிறுவனம் மலேசியாவில் பேரா மாகாணத்தில் அதன் மாநில அமைச்சராக வகித்து வரும் ஆ சிவனேசனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கியது. தமிழ்நாட்டில் பேராசிரியர் முனைவர் சங்கர் கலையன் நிறுவனம் மற்றும் தலைவராகவும் பேராசிரியர் முனைவர் ப ஜான்சிராணி அவர்களை செயலாளராகவும் கொண்டு பன்னாட்டு தமிழ்கல்வி ஆராய்ச்சி நிறுவனம் இயங்கி வருகிறது. தொல்லியல் நோக்கில் சோழர்கள் அன்றும் இன்றும் எனும் பொருண்மையில் பன்னாட்டு தொல்லியல் மாநாடு ஆய்வு நூல் வெளியீடு விருது வழங்குதல் நிகழ்வு வடபழனி சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. இம்மாநாட்டில் சிறப்பு வருகையாளராக பேராக் மாநில சுகாதாரம், மனிதவளம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் இந்திய விவகாரம் மற்றும் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் அவர்களுக்கு அரசியல் களத்தில் பயணிக்கும் மக்கள் பணிக்காகவும் அயராமல் ஆற்றும் தமிழ் மொழி தொண்டிற்காகவும் சமய தொண்டிற்கும் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. இந்திய நாட்டின் முன்னாள் தகவல் மற்றும் தொலைத்தொடர்பு துறையின் மத்திய அமைச்சரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசா தலைமையில் நடைபெற்றது. மேலும் இம்மாநாட்டில் சி ஏ மல்லை சத்யா, துணை பொதுச் செயலாளர் மதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டி கே எஸ் இளங்கோவன், செய்தி தொடர்பு தலைவர் திமுக ரக்ஷியா, தமிழ் சங்கத்தின் தலைவர் முனைவர் சேகர் சாமியப்பன், ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றத்தின் தலைவர் கவிஞர் அருள் ஆறுமுகம் கண்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். புலம்பெயர் தமிழர் ஆய்வு நிறுவனத்தின் சார்பாக அமெரிக்காவிலிருந்து வருகை தந்த பாலா கண்ணன் முன்னிலை வகித்தார். மேலும் Ilangai, Mauritius, America, Russia, London, Singapore, Cambodia, Canada, Switzerland, France, Hong Kong, Ethiopia போன்ற நாடுகளிலிருந்து தமிழறிஞர் பெருமக்களும் அவர் அவர்கள் ஆற்றும் தமிழ் தொண்டிற்காக விருது வழங்கப்பட்டது. இம்மாநாட்டில் புலம்பெயர் தமிழர் ஆய்வு நிறுவனம், அமெரிக்கா ரஷ்யா தமிழ் சங்கம், ரஷ்யா ஈபோ முத்தமிழ் பாவலர் மன்றம், மலேசியா போன்ற பன்னாட்டு தமிழ் மொழிக்கான அமைப்புகள் இணைந்து பணியாற்றினர். வர்த்தக தொழில்துறையில் கிடைக்கும் வாய்ப்புகளை இந்தியர்கள் நழுவ விடக்கூடாது. கிடைக்கின்ற வாய்ப்புகளை நழுவ விடாமல் அவற்றை நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு தொழில்துறையில் முன்னேறும் வழிமுறைகளை ஆராய வேண்டும் என்று இந்தியர்களுக்கு ஆலோசனைகள் விடுக்கப்படுகின்றன. இதில் ஒரு கட்டமாக அண்மையில் கோலாலம்பூர் மற்றும் சிலாங்கூர் இந்திய வர்த்தக தொழில்துறை சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. வர்த்தக தொடர்பு வலையை விரிவாக்கம் செய்யும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில்
வணக்கம், என் பேர் I S Selvaraju Harikrishna. நான் கோலாலம்பூர் சிலாங்கூர் இந்திய வர்த்தகத்துறை சேம்பரோட Council member and also responsibility on கவுன்சிலில் பார்த்தீங்கன்னா logistics and transport, health care, C S R, இது நாலு டிவிஷனுக்கும் வந்து நான் சேர்மேனாக இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம ஆர்கனைஸ் பண்ணுற ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு பிஸ்னஸ் நெட்ஒர்க்கிங் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த நெட்ஒர்க்கிங் நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோன்னு நினச்ச ப பட்சத்தில் வந்து இதை டேட்லாம் அதிகரித்து பார்த்தோம். இந்த இவ்வளோ தூரம் ஆர்வ ஆதரவு நம்மளுக்கு கிடைக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மக்கள் திரளாக வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு. இது வந்து ஆக்சுவலி வந்து நம்ம ஒரு பெய்ட் ப்ரோக்ராம். அவங்க அவ்வளோ தூரம் ஆர்வமாக காசு கட்டி வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது பார்க்கும்போது வெளியில் மக்கள் வந்து எவ்வளோ பிஸ்னஸ்க்கு வந்து ஆர்வத்தை இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இன்றைக்கி நான் ச அனுபவிக்கிறேன். பட் இதனால நமக்கு என்ன, நம்ம வந்து இந்த கோலாலம்பூர் இந்தியன் கேஎல் சிக்கின்னு சொல்லிடுவோம். இதில் வந்து நம்மளுக்கு நன்மை இருக்குன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு அங்கிட்டு வந்து நம்ம வந்து நெட்ஒர்க்கிங்கில் தான் வந்து நம்ம ஒரு பிஸ்னஸை வந்து தேட முடியும். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு தனிமையில் இருந்திருந்தோம்னா அது வந்து பிஸ்னஸ் நம்ம எங்கேயும் இருக்கும். நமக்கு நம்மளுக்கு வந்து ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னா நம்ம வந்து கேட்டு இந்த மாதிரி நெட்ஒர்க்கிங்கில் கலந்து பல இன மக்கள்கிட்ட சேர்ந்து தான் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும் இந்த நாட்டில். இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு. இதை மேலும் மேலும் வந்து நம்ம Kuala Lumpur Indian Chamber of Commerce வந்து நம்ம செஞ்சதில் வந்து பெருமைப்படுறோம். மேலும் வந்து இதில் கலந்துக்கிறவங்க அனைத்தும் வந்து சாதாரண மக்கள் எல்லாம் பெரும் பெரும் தொழில் அதிபர் அதிபர்கள் வந்திருக்காங்க. அவங்களே வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கிறதுக்கும் நிறைய அனுபவத்தை ஷேர் பண்ணுறதுக்கும் அன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மிக்க நன்றி. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஸ்பீக்கர் கிடையாது. முதல்ல பேசுகிறவர் வந்து புகழேந்தி, அவர் வந்து ஐடி துறையில் வந்து மிகுந்த அனுபவம் பெற்றவர். இரண்டாவது பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஆர்யா சிங்கம், அவர் வந்து பிரிக்ஃபீல்ட் ஏசியா காலேஜோட உரிமையாளர். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் டேனி, அவர் வந்து ஒரு பெரிய பப்ளிக் லிஸ்டர் கம்பெனியோட ஓனர். ஸோ இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மலேசியன் மலே பிஸ்னஸ் கவுன்சிலோட டெபுட்டி பிரசிடென்ட். இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஆதரவு கொடுக்கறதுக்கு வந்து நிகழ்ச்சி கலந்துக்கிட்டு அவங்களோட இன்ஸ்பிரேஷனை வந்து ஷேர் பண்ணுறதுக்கு வந்து ஒத்துக்கிட்டதுக்கு வந்து எனக்கு மிக்க சந்தோஷம். Because எல்லாருமே வந்து ரொம்ப பிஸியான ஒரு மெம்பர்ஸ். ஸோ இன்னைக்கு உள்ள நிகழ்ச்சியில் வந்து கலந்து நம்மளுக்கு வந்து அறிவுரை சொல்கிறதுக்கு தயாராக இருக்காங்கன்னா இந்த கலந்துக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மிக்க ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அவங்க வந்து இதை வந்து பயன்படுத்திக்கணும். இதை சொல்லி Kuala Lumpur Indian Chamber of Commerce பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன்டி செவன் இயர்ஸ் அனுபவம் பெற்ற ஒரு இயக்கம் இது. இப்போ இப்போ இருக்கிற தலைவர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தலைவர் வந்து நிவாஸ் ராகவன், அவரோட தலைமையில் வந்து நம்மளாம் வந்து இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு அறிகுறி நம்மளோட யங் பிஸ்னஸ் பீப்புளுக்கு, இந்தியன் பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து இது வந்து கலந்துரையாடல் வந்து மிக மிக ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட் நான் வந்து கலந்துக்கிறேன். ஸோ உங்களை எல்லாத்துக்கிட்டும் வந்து இதை நான் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தடுத்து நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சி செய்யும் போதே கலந்துக்குங்க, பிஸ்னஸ் துறையில் வந்து நல்லா ஈடுபடுங்க. Kuala Lumpur Selangor Indian Chamber of Commerce வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கோலாலம்பூரில் தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு கேள்வி, இதில் எப்படி மெம்பராக ஆகணும், எப்படி இந்த மெம்பராக இதில் பயன்படணும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா, தயவுசெய்து வந்து நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு எங்கள் செம்பர் பேர் தட்டினாலே வந்து அதோட டீட்டெயில் எல்லாம் வரும். தொலைபேசி எண் இருக்கும். கூப்பிட்டு நீங்கள் வந்து எங்கள்கிட்ட அணுகி எங்கள் உங்களுக்கான தேவையான ஆலோசனையை வந்து பெற்று தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.